நண்பர்களே, ஒரு முக்கியமான தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது நம்ம பெயிண்ட்டு பக்கெட் ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி டோக்கன் வந்து நிறையவே இருக்குது, ஓகேங்களா? அதான் நிறைய வேணால் ஒரு பக்கெட்டில் ஒன்று இருக்குது. இந்த டோக்கன் நம்ம எப்படி ஸ்கேன் பண்ணி எப்படி காசாக மாற்றுறோமோ அதே மாதிரி பெயிண்ட்டு பக்கெட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த QR கோடு இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பிராண்டுக்கும், அதாவது ஒவ்வொரு கம்பெனி பெயிண்ட்டுக்கும் தனித்தனியாக ஆப் இருக்குது. நம்ம அது மூலிமா ஸ்கேன் பண்ணுறோம், ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும்போதுல நம்ம ஸ்கேன் பண்ணலான்னு போய்ட்டு ஸ்கேன் பண்ணால் அது ஏற்கனவே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணிட்டுருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைலாம் தடுக்கிறது என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, பெயிண்ட்டு கம்பெனிகள் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி டோக்கன் போடுற மாதிரி அந்த பாயிண்ட்டு வர்றதுக்கான அந்த QR கோடும் பக்கெட்டுக்கு மேலே இருக்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோக்கனாக வந்து பெயிண்ட்டு டப்பாக்குள்ளேயே போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா பெயிண்ட்டு தான் பெயிண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது இந்த டோக்கன் வந்து பெயிண்ட்டுகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த பக்கெட்டு மேலே இருக்கிற அந்த QR கோடு பாயிண்ட்டுக்கான ஸ்கேன் பண்ணுற ஆப்ஷனும் இந்த மாதிரி பக்கெட்டுக்குள்ளே போடுறதால பெயிண்ட்டு தான் யூஸ் பண்ணுவார். பெயிண்ட்டுக்கு அந்த ஆப்ஷன் வந்து அந்த பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக போய் சேரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற வழியிலையோ அல்லது பெயிண்ட்டுக்கு கடையிலையோ எங்கேயோ சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை ஸ்கேன் பண்ணிடுறாங்க. இதனால நிறைய பிரச்சனைகள் வருது. பெயிண்ட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. தயவுசெய்து மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரி ரூபாய்க்கான கூப்பன் ஆகட்டும், அதாவது டோக்கன் ஆகட்டும், பெயிண்ட்டு பக்கெட்டில் வர அந்த பாயிண்ட்டுக்கான QR கோடு ஆகட்டும், எல்லாமே இந்த மாதிரி வந்து நீங்கள் பெயிண்ட்டு டப்பாக்குள்ளே போடுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆப்ஷன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டுகளுக்கு வந்து எல்லாமே போய் சேரும். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.